ஐயோ, இந்த பொங்கலுக்கு சென்னையில இருந்து நம்ம சொந்த ஊருக்கு வர்றதுக்குள்ள நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் சென்னையில உள்ள நிறைய பேரோட நிலைமை வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் ஓபன் பண்ணதுல இருந்தே நிறைய ஒரு எதிர்ப்பு தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஏன்னாப்பா கோயம்பேடுல ஏறினா கூட நாங்க ஈஸியா ஏறிட்டு போயிருவோம், இங்க வந்து எப்படிப்பா ஏறுறதுன்னு சொல்லி நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல வந்து இப்ப பொங்கலுக்கு எல்லாருமே அவங்களோட சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய சிறப்பு பேருந்துகளை விடுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஃபெசிலிட்டிஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொங்கலுக்கு வந்து நீங்க சொந்த ஊருக்கு போறதுக்கு நீங்க ரிசர்வ் பண்ணி பஸ் ஏறினாலும் சரி, நீங்க தனி பஸ் பிடிச்சு போனாலும் சரி, நீங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஏறிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல மக்களும் ப்ரிப்பேர் ஆயிருந்தாங்க. ஆனா திடுதிப்புன்னு என்ன ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துட்டாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க ரிசர்வ் பண்ணி பஸ்ஸை புக் பண்ணி போறீங்க பாத்தீங்களா, நீங்க வந்து கிளாம்பாக்கத்துல போய் பஸ் ஏறுங்க, தனி பஸ் பிடிச்சு போறவங்க வந்து கோயம்பேடுல வந்து ஏறிக்கட்டும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்ட உடனே பயணிகள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. எப்பா நாங்க வந்து எங்க போகணும், எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போகணும், கோயம்பேடுக்கு போகணுமா கிளாம்பாக்கத்துக்கு போகணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இதுலயே வந்து பஸ்ஸை புக் பண்ணி வந்து போயிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து கிளாம்பாக்கத்துக்கு போறதுக்கு பதிலா கோயம்பேடுக்கே வந்துட்டாங்க. அங்க போய் அவங்க ஏற வேண்டிய பஸ்ஸை வந்து தேடி இருக்காங்க. அங்க வந்து பஸ்ஸே இல்ல. அங்க பக்கத்துல இருக்க ஊழியர்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா யாருமே அங்க ஊழியர்களும் இல்ல. இதனால அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி வந்து பஸ் புக் பண்ணி போறவங்க வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து போகணும்னு சொல்லி. உடனே வந்து போக முடியுமா? ஏன்னா கோயம்பேடுல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து எவ்வளவு தூரம் இருக்கு, 35 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து டிராவல் பண்ணணும். அதனால இவங்க டிராவல் பண்ணி அங்க போறதுக்குள்ள அவங்க புக் பண்ண பஸ் வந்து போயிருச்சு. இதனால பயணிகள் வந்து ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. இதுக்குதான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா கடைசி நேரத்துல போய் இந்த அறிவிப்பை வந்து சொல்லாமா? நீங்க இந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா கூட கொஞ்சம் முன்னாடி சொன்னாதானே அதுக்கு தகுந்தாப்புல மென்டலா வந்து ப்ரிப்பேர் ஆவாங்க. நீங்க கடைசி நேரத்துல போய் இந்த மாதிரி வந்து சொன்னீங்க அப்படின்னா பாருங்க, பயணிகள் வந்து ரொம்பவே குழம்பி போயிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இப்ப எதுக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை வந்து ஓபன் பண்ணாங்க? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லா பஸ்ஸும் வரனால டிராபிக் அதிகமா ஆகுது, பீக் ஹவர்ஸ்ல கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றதுக்காண்டி தானே கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை வந்து ஓபன் பண்ணாங்க. ஆனா நீங்க வந்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு வந்து பஸ் ஏறும்னு சொன்னா இப்ப இந்த இடத்துல வந்து டிராபிக் ஆகுது. கோயம்பேடுல இருந்து இங்க வர்றதுக்குள்ள நிறைய டிராபிக் ஜாமா ஃபேஸ் பண்ணி தான் நாங்களே வந்து வரோம். அப்ப ரெண்டுமே வந்து ஒண்ணுதானே, நீங்க அலட்சியமா இருந்தனால ஒரு மிகப்பெரிய இப்ப குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல தமிழக அரசு பண்ணது எல்லாமே வந்து கரெக்ட் தாங்க. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பண்ணிருக்கணும். ஏன்னா பொங்கல்ல வந்து எல்லாரும் ஒரே நேரத்துல வந்து ஊருக்கு போவாங்க.
அந்த சமயத்துல மக்களை போய் நீங்க அங்க போய் பஸ் ஏறுங்க, இங்க போய் பஸ் ஏறுங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து சலிப்பு தான் வந்து தட்டும். பொங்கல்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே அவ்வளவா ஒரே நேரத்துல வந்து ஊருக்கு போக மாட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் ரிசர்வ் பண்ணவங்களாம் அங்க போங்கப்பா, அதுக்கப்புறம் தனியா இந்த ஊருக்கு பஸ் ஏறணும்னா அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மக்களை வந்து மூவ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பழக்கமாயிரும். அதை விட்டுட்டு ஒரே நேரத்துல அவசரமா ஒருத்தவங்க ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல போய் நீங்க அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட வந்து சொன்னா இது வந்து மக்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷரை தான் வந்து கிரியேட் பண்ணும். இந்த ஒரு ப்ரெஷர்ல தான் மக்கள் வந்து அங்கங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு பயங்கரமா வந்து புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்க எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.